இனிமே என்னை கவனிக்க தான் மாட்ட. காதலிக்கிறதுல இருந்து மனைவிங்கிற ப்ரொமோஷன், இப்ப அம்மாங்கிற ப்ரொமோஷன். என்னை இனிமே கண்ணில பார்க்கறதே அபூர்வமா போயிடும் போலிருக்கு. நான் தான் பாவம், எனக்கு யார் இருக்கா? முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு திவாகர் பேச்சு வந்த சிரிப்பை அடக்கி கொண்டவளாக, இப்ப நான் என்னதான் பண்ணணும்? அம்மா தாயே, நீ எதுவும் பண்ண வேண்டாம். உன் மகனுக்கு ஸ்வெட்டர் பின்னு, ஆஸ்பத்திரியில பேஷண்டோட போராடுறேன். வீட்டுக்கு வந்து பொண்டாட்டியோட ஜாலியா பேசிட்டு இருப்போம்னு பார்த்தா அதுவும் நடக்க மாட்டேங்குது. அப்ப நான் பாவம் தானே. பின்னி கொண்டிருந்த ஸ்வெட்டரை டேபிள் மீது வைத்தவள் எழுந்து திவாகரிடம் வருகிறாள். கைகளை மாலையாக்கி அவன் கழுத்தில் போட்டவள், டாக்டர் சார், உங்க ஒய்ஃப் வந்தாச்சு, இனி நீங்க ஜாலியா பேசலாம். கண்களில் குறும்புடன் பார்க்க மேடிட்ட அவள் வயிற்றை அன்போடு தடவியவள் தன் அருகில் உட்கார வைக்கிறான். சாந்தி, நீ சந்தோஷமா இருக்கியா? இது என்ன கேள்வி திவா? ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். மனசுக்கு பிடிச்ச கணவர், இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியில வரப்போகும் என் மகன், தாய்மையின் பூரிப்போட நிறைவா இருக்கேன். இருந்தாலும் அம்மா மனசில் உன் மீது கொஞ்சம் கூட பரிவு இல்ல. சாந்தி மாசமா இருக்கேன்னு கூட பார்க்காம உன்கிட்ட கடுமையா பேசுறாங்க. நீ நிறைய சீரோடு வரலன்னு அவங்களுக்கு வருத்தம். பெத்த பிள்ளையின் சந்தோஷம் முக்கியம்னு நினைக்காம பணம் தெரியல, காசை பெருசா நினைக்கிறாங்க. அவங்கள எப்படி மாத்துறதுன்னு தெரியல. எதுக்கு திவா தேவையில்லாம பேச்சு? பொண்டாட்டி கிட்ட ஜாலியா பே போற பேச்சு இதுதானா? அத்தை குணம் மாற போறதில்ல. அவங்க நம்ம காதலை ஏத்துக்கிட்டதே பெரிய விஷயம். தன் மகன் டாக்டர், நிறைய வரதட்சணை நகைகளோடு மருமகளை எதிர்பார்த்திருக்கலாம். அது நடக்காம போன ஏமாற்றத்தின் எதிரொலிதான் அவங்க பேச்சு நடவடிக்கை எல்லாம். போக போக சரியாயிடும். வேறு ஏதாவது பேசுவோமா? கண்களில் சிரிப்போடும் பார்வைகளை தழுவி கொண்டவன், கடைசி வரை இதே மாதிரி எங்க குடும்பத்தோட அனுசரிச்சு போவியா சாந்தி? எங்க குடும்பம் இல்ல, நம்ம குடும்பம். என்னால எந்த பிரச்சனையும் வராம பாத்துப்பேன். கடைசி வர நாமெல்லாம் ஒத்துமையா இருப்போம். போதுமா? இது போதும் சாந்தி. கடைசி வரை இதே அன்போட குணத்தோடு நல்ல மருமகளா இருக்கணும். உன்னை நினைச்சு நான் ஒவ்வொரு நாளும் பெருமைப்படணும். படுக்கையில் ஒரு கழித்து படித்திருந்த சாந்தியின் கண்களில் வழிந்த கண்ணீரை தலையணை நனைத்தது. நீங்க நினைச்ச மாதிரி நான் நல்ல மருமகளா இருப்பேன் திவா. ஆனா எனக்கு உயிர் ஆதாரம் நீதானே. நீங்க இல்லாம உங்க சாந்தி ஒரு நடப்பினமா வாழ்ந்துட்டு இருக்கேன். நம்ம மகன் பிரபு, அவனுக்காக தான் என் உயிர் இந்த பூமியில இருக்கு. இல்லாட்டினா நானும் உங்ககிட்ட வந்திருப்பேன் திவா. காலையில் எழுந்தபோது லேசாக இருந்த தலைவலி வேலைகளின் பளுவால் விண் விண் என்று தெரிக்க ஆரம்பித்தது. பொறுத்து கொண்டாள் சாந்தி. ஆனால் சோர்ந்த முகம் காட்டிக் கொடுத்தது. என்னம்மா சாந்தி, உடம்புக்கு எதுவும் முடியலையா? முகம் வாட்டமா இருக்கு.
கண்கள் சிவந்திருக்கு. பெருசா ஒண்ணும் இல்ல மாமா, லேசா தலைவலி அவ்வளவுதான். நெற்றியில் கை வைத்திருக்கிறார். என்னம்மா இது, உடம்பு அனலா கொதிக்குது, ஒண்ணுமில்லைன்னு சொல்ற? போ போய் படு, வேலையெல்லாம் கிடக்குது. அத்தை இருக்காங்க, சாயந்தரம் சுமதி வந்து பாப்பா. இருக்கட்டும் மாமா, பாத்திரத்தை மட்டும் ஒளிச்சு போட்டுட்டு போறேன். போமான்னு சொன்னேன் கேளு. கழுத்தை பிடித்து தள்ளாத குறையாக அடுப்படியை வெட்டி வெளியேற்ற, போய் படுமா, நான் ஜுர மாத்திரையும் காப்பி கொண்டு வரேன், போட்டுக்க. பன்னிரெண்டு மணிக்கு அடுத்த தெருவில் இருக்கிற டாக்டர் கிளினிக் வந்து வந்துட்டு வரு, போய் காமிச்சிட்டு வருவோம். அதெல்லாம் வேணாம் மாமா, ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும். நீ போமா, நான் பாத்துக்கிறேன். குளித்து விட்டு வந்த அம்சவல்லி காப்பு போட்டு கொண்டிருந்த கணவனை பார்க்கிறாள். எதுக்கு நீங்க அடுப்படியில் நிக்கிறீங்க? சாந்தி எங்க போனா? அவகிட்ட கேட்டா போட்டு தர போறா. காப்பி நுரை பொங்க ஆற்றியபடி இந்த காப்பி அவளுக்குத்தான். இப்ப அவ இந்த வீட்டுக்கு மகாராணியா மாறினா அவளுக்கு தொண்டூழியம் செய்ய கிளம்பிட்டீங்க. உனக்கு இப்படிதான் பேச வரும் அம்சா? கொஞ்சம் மனசில் அந்த பொண்ணு மேல இரக்கம் கொள். பேசுறியா? சாந்திக்கு ஜுரம், உடம்பு நெருப்பா சுடுது. அதை மீறி வேலை பார்த்துட்டு இருந்தவளை நான் தான் படுக்க சொன்னேன். போதுமா? அதானே பார்த்தேன். எல்லாம் நீங்க கொடுக்கிற இடம், பாதிக்கு மேல நடிப்பு. இவள் நடிப்பிலும் அழகிலும் மயங்கிதானே என் பிள்ளை போய் சேர்ந்தான். துரதிருஷ்டம் பிடிச்சவளை கட்டாம இருந்திருந்தா அவ ராஜாவாட்டம் வாழ்ந்திருப்பான். அம்சா, வார்த்தையை அளந்து பேசு. நடந்து முடிஞ்சதுக்கு அந்த அப்பாவி பொண்ணு குற்றம் சொல்லாத. நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். நகரு, நான் போய் சாந்திக்கு மாத்திரையும் காப்பியும் கொடுக்கறேன். அவளை கூட்டிக்கிட்டு டாக்டர்கிட்ட போகணும். எரிச்சலும் ஆத்திரமும் கிளம்ப, நல்லா போங்க, நீங்க இடம் கொடுக்கிற தைரியத்துலதான் அவளும் ஆட போடுறா. நம்ம பிள்ளை போய் சேர்ந்த அன்னைக்கே இவளை அம்மா வீட்டுக்கு விரட்டி இருக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன். வேண்டாம், இவளுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தால் பிரச்சனை வளருமே தவிர குறையாது. வழக்கம் போல் மௌனமாக அந்த இடத்தை விட்டு அகல்கிறார் சிவனேசன். படுத்துக் கொண்டிருந்தவர் அருகில் வருகிறான் பிரபு. அம்மா, ஜுரம் சரியாயிடுச்சா? சரியாயிடும் கண்ணா, நீ போய் தாத்தா கிட்ட இரு. அம்மா, என் அப்பா டாக்டர் தானே? கண்ணீர் கூர்ந்து கொள்ள, ஆமாண்டா ராஜா, அப்பா இருந்தா இத்தனை நேரம் உனக்கு ஊசி போட்டு சரி பண்ணிருப்பாரு. ஏம்மா அப்பா இவ்வளவு சீக்கிரம் சாமி கிட்ட போனாரு? அது நான் வாங்கி வந்த வரம்பா. அப்பாவோட அருகாமை இல்லாம என் மகள் வளரு மகன் வளருங்கிற விதி வேற என்ன சொல்றது? அங்கு வந்த சுமதி, என்ன அண்ணி இது, எதுக்கு இப்படி பேசுறீங்க? படுத்து ரெஸ்ட் எடுங்க. பிரபு கண்ணா, அத்தையோட வா, கம்ப்யூட்டர்ல கேம் விளையாடலாம். கைப்பிடித்து அழைத்து போகிறாள். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட் வெள்ளிய விளக்கிலேயே பௌர்ணமியாய் ஜொலிக்கும் சுமதியை பார்த்தபடி இருக்கிறான் கிருபாகரன். ஐஸ்கிரீம் உருகுது, சாப்பிடுங்க. முகத்தில் விழுந்த முடியை ஒதுக்கி சிரிக்கிறாள் சுமதி. நினைச்சு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு சுமதி. எதை நான் முதல் முதலா சந்தித்த நாள் நினைச்சு கூட பார்க்கல. நீ தான் என் மனம் கவர்ந்த மகாராணியா வலை வலை வர போறேன்னு. ஐயோ கவிஞரே, நேரமாச்சு, சீக்கிரமா சாப்பிடுங்க, நான் வீட்டுக்கு போகணும். இன்னும் எத்தனை நாளைக்கு சுமதி நம்ம ரெண்டு பேரும் இப்படி காதல்களா இருக்கிறது? நம்ம கல்யாணம் அதான் சொன்னீங்களே கிருபா, என் படிப்பு முடிய வேண்டாம், ஆறு மாசம் பொறுங்க. என்ன செய்யறது, பொறுத்துதான் ஆகணும். நீண்ட பெருமூச்சுடன் அவனிடமிருந்து வெளிப்படுகிறது. சுமதி சொன்ன டயாகிராம் போட்டோ போட்டாகிவிட்டது. அவள் ரெக்கார்ட் நோட்டை கொண்டு வந்து அவள் ரூமில் இருந்து அலமாரியில் வைக்கிறாள். எப்படி புஸ்தகத்தை எல்லாம் தாறுமாறா போட்டு வைத்திருக்கிறாள். எடுத்து ஒழுங்காக அடுக்கி வைத்தால் கீழே விழும் கவரை எடுத்தாள். என்ன இது கவர்? இதயத்தின் படம் வரையப்பட்டு அம்புக்குறி. மனதில் ஏதோ புரிய கவரில் இருப்பதை வெளியே எடுக்கிறாள். என் இதயராணி சுமதிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களுடன் உன்னுடைய கிருபா. ரோஜா பூக்களின் நடுவே மலர்ந்த சிரிக்கும் இளைஞன். அப்படியானால் இவன் இவன்தான் கிருபாவா? சுமதி இவனை காதலிக்கிறாள். இவளும் என் என்னை போல தகுதிக்கு மேல் ஆசைப்பட்டு அவள் வாழ்க்கையை பட்டுவிடக் கூடாது. சுமதி நல்ல பொன், அவள் வாழ்க்கை நல்லபடியாக அமைய வேண்டும். சாந்தியின் மனம் பிரார்த்திக்கிறது. பொழுது சாயும் மாலை நேரம். மொட்டை மாடியில் ஈச்சி சேரில் கைகளை மடக்கி தலையணையாக வைத்து வானத்தை பார்த்தபடி சாய்ந்திருக்கிறார் சிவனேசன். சுதாகர், நீ இருந்தவரை எந்தவித கவலையும் இல்லாமல் இருந்தேன். நீயும் போன என் நிம்மதியும் போயிடுச்சு. தகப்பனின் கண் முன்னே மகன் இறந்து போகும் கொடுமையை நடக்கக்கூடாது. பொறுப்புகளை நீ ஏத்துப்பேன்னு இருந்தேன். இப்போ உன் பொறுப்பையும் என்ன சுமக்க வச்சு போய் சேர்ந்துட்டியே. சாந்தியின் எதிர்காலம், சுமதியின் கல்யாணம், இதெல்லாம் எந்த வழியில் நல்லபடியாக நிறைவேறப் போகுதுன்னு தெரியலையே. தினகர் அவன் அம்மாவை போல சுயநலவாதியாக இருக்கான். எவ்வளவு தூரம் இந்த குடும்பத்துக்கு உதவுவான்னு தெரியல. எண்ணங்களின் சுமைகளால் மனம் பாரமாக கணிக்கிறது. மாமா, மாமா. மூடிய கண்களை திறக்கிறார். கையில் காப்பியுடன் எதிரில் சாந்தி. வாக்கிங் போயிட்டு வந்துட்டு காப்பி கூட குடிக்காம மாடிக்கு வந்துட்டீங்க, அதான் எடுத்துட்டு வந்தேன், இந்தாங்க. ஏமா நீ சிரமப்படுற? பிரபுவுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருந்த உங்க அத்தை வழக்கம் போல டிவி சீரியல்ல மூழ்கி இருந்தா. ஒரு நாள் காப்பி குடிக்காட்டி என்னன்னு மாடிக்கு வந்துட்டேன். இது கூட செய்யாம எப்படி இனிமே இப்படி செய்யாதீங்க மாமா, இந்தாங்க. அன்போடு அவளை பார்த்தபடி வாங்குகிறார். மாமா, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். என்னம்மா? பதட்டம்படி எதுவும் இல்லை. நம்ம சுமதி ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு, லேட்டா வருவேன்னு சொல்லிட்டு போனா வரலையேன்னு கவலைப்படுறியா? இல்ல மாமா, அவள் மனசில் யாரையோ விரும்புறா. இன்னைக்கு அவ ரூம்ல இந்த போட்டோவை பார்த்தேன். அவரிடம் கொடுக்கிறாள். சிறிது நேரம் அதை பார்த்தபடி மௌனமாக இருக்கிறார்.
மாமா, என்ன மாமா எதுவும் பேசாம இருக்கீங்க? இந்த விஷயம் உங்க அத்தைக்கு தெரியுமா? இல்ல மாமா, அவங்களுக்கு தெரியாது. தேவையில்லாம பிரச்சனை பெருசு பண்ணிடுவாங்க. நல்ல காரியம் பண்ணின. இது விஷயம் யாருக்கு தெரிய வேண்டாம். என்கிட்ட சொன்னதாக சுமதிக்கு தெரிவிக்காம நீயா அவகிட்ட இத பத்தி விசாரிச்சா விசாரிச்சிருமா. சரி மாமா. அப்புறம் அவ நல்லவனாக அவளுக்கு ஏற்றவனாக இருந்தா அவ படிப்பு முடிஞ்சதும் இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்போம்னு சொல்லு. அப்படியெல்லாம் வேறு ஏதாவது சரி வராதுன்னு பட்டா நீ தான் அவளை இதிலிருந்து மீட்டெடுக்கணும். செய்வியாமா? கண்டிப்பா செய்வேன் மாமா. இங்கு சுமதியிடம் அதுக்கு முன்னால உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சுமதி. இந்த நேரத்துல? ஆமா, விஷயம் நமக்குள்ள இருக்கணும் தான் இப்ப பேச வந்தேன். கண்களை கூர்மையாக்கி சுமதியை பார்க்கிறாள். யார் அந்த கிருபா? அண்ணி, தெரிந்து விட்டதா என்ற அதிர்வு அவள் கண்களில். நானும் காதலை கடந்து வந்தவள் தான். என்னை உன் சிநேகிதியா நினைச்சு மறைக்காம எல்லாத்தையும் சொல்லு சுமதி. சுமதி தன் காதலை சாந்தியிடம் சொல்கிறாள். அண்ணி, எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நீங்க தான் எங்க காதல் நல்லபடியா கல்யாணத்துல முடியணும், முடிய உதவணும். அந்த கிருபாகரனுக்கு சொந்தம் யாரும் இல்லையா சுமதி? சின்ன வயசுலயே பெத்தவங்க இறந்துட்டாங்க. அவங்க சித்தப்பா தான் அவரை வளர்த்துக்கிறாரு. இப்ப சித்தப்பாவும் அவரும் தான் இருக்காரு. ரொம்ப நல்லவர் அண்ணி. இவ்வளவு பெரிய பதவியில இருக்கோங்கிற கர்வம் ஆடம்பரம் அவர்கிட்ட கிடையாது. சொந்தமா வீடு காரு சகல வசதிகளோட இருக்காரு. அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அண்ணி. ஆமாம் சுமதி, என் நில உண என் நிலைமையை உணராம காதல் தான் பெருசுன்னு இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தேன். அவங்க அந்தஸ்துக்கு கொஞ்சமும் பொருத்தமில்லாதவன்னு இன்னும் அத்தை என்ன வார்த்தைகளால் காயப்படுத்துறாங்க. நீ சொல்றத பார்க்கும்போது அவர் எல்லா விதத்திலையும் நம்ம விட உயர்வு அந்தஸ்தா இருக்கான்னு படுது. நாளைக்கு இதனால உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வந்தா வந்துடக்கூடாது சுமதி. அவர் ரொம்ப நல்லவர் அண்ணி. அவருக்கு எங்க அம்மா மாதிரி தேலா கொட்ட யாருமே இல்ல. நீங்க பயப்படாதீங்க. உங்க மனசுக்கு திருப்தி வேணும்னா கிருபாவை நீங்க நேர்ல சந்திச்சு பேசுங்க. இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கட்டும். உன் படிப்பு நல்ல விதமா முடியணும். அத்தை எந்த காரணம் கொண்டும் இப்போதைக்கு தெரியக்கூடாது. சரி அண்ணி, நீ படுத்து தூங்கு சுமதி. குட் நைட் அண்ணி. அவள் கைகளை பிடிக்கிறாள். அவர் இல்லாமல் என்னால இருக்க முடியாது அண்ணி. மெல்லிய புன்சிரிப்பை படர விட்டவள் பதிலேதும் சொல்லாமல் அரைக்கதவை திறந்து வெளியே வருகிறாள். காலையில் எழுந்திருக்க விடாமல் மயக்கம் வர கமலா படுத்திருந்தாள். இரண்டு நாட்களாக உடம்பு சரியில்லை. சமாளித்துக் கொண்டுதான் வேலையை பார்த்தாள். கிரிஜாவிடம் சொன்னால் நிச்சயம் கோவப்படுவாளே தவிர அவளிடம் இரக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. இன்று அவளால் எதையும் செய்ய முடியாது என்பது நன்றாக தெரிந்தது. லோகுவிடம் சொல்ல வேண்டும்.
என்னாச்சு? உங்க அம்மா படுக்கையை விட்டு எழுந்திருக்க மனசில்லாம படுத்திருக்காங்க. போய் போய் என்னன்னு கேளுங்க. உடம்புக்கு ஏதும் முடியல முடியலையாடா? இத்தனை நேரம் படுக்க மாட்டாங்களே. அம்மா அம்மா மெல்ல கண் திறக்கிறாள். மயக்கமா இருக்கு லோகு, ஒரு வாரமா உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறியா? அவன் பதில் சொல்லும் முன் வேகமாக அங்கு வருகிறாள். உங்களுக்கு நேரமாகலையா? போய் கிளம்புற வழிய பாருங்க. கஷாயம் ஏதும் போட்டு குடிச்சா சரியாயிடும். இப்படி தொட்டதுக்கெல்லாம் டாக்டரை தேடி ஓட முடியாது. அம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு கஷாயம் போட்டு குடி. நான் சாந்திக்கு போன் பண்றேன், அவ வந்து பாத்துட்டு போவா. அதை செய்யுங்க. அம்மா அம்மான்னு உருகுவாளே, அவளே வந்து பாக்கட்டும். முடிஞ்சா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகட்டும். கடவுளே, என்னை ஏன் இன்னும் இந்த உலகத்துல வச்சிருக்க? அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாம என்னை உன்னிடம் எடுத்துக்க. மனம் பிரார்த்திக்க கண்களில் கண்ணீர் வழிந்தோடுகிறது. மாமா, அம்மாவுக்கு முடியலையாம், போன் பண்ணிருந்தாங்க. போய் பார்த்துட்டு டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு வந்துடுறேன். போயிட்டு வாமா, பிரபு ஸ்கூல் விட்டு வந்தா நான் பாத்துக்கிறேன். அம்மா அம்மாவை போய் கவனி, பாவம் வயசான மனுஷி, ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் இவதான் அந்த குடும்பத்தை தாங்குறாளா? அவ அண்ணா அண்ணி செய்யறாங்க. உங்ககிட்ட கேட்டதுமே உடனே போயிட்டு வாங்கன்னு அனுமதி கொடுக்கறீங்க. அம்சா, பாவம் சாந்தி, அம்மாவுக்கு முடியலன்னு பரிதவிக்கிறா. நீ என் என் பேச்சு பேச பேசுற. இங்க பாரு, அவ அனுமதி கேட்டு போக சின்ன பிள்ளை இல்ல. தேவையில்லாம பேசி மனச கஷ்டப்படுத்தாதே. சொன்னவர், நீ கிளம்பு சாந்தி. அம்சவல்லி கோபமாக உள்ளே போக முந்தானையில் முகத்தை துடைத்தபடி தெருவில் இறங்குகிறாள் சாந்தி. டாக்டர் சரவணன் கிளினிக். கூட்டம் சற்று குறைவாகவே இருந்தது. டோவில் இருந்து அம்மாவை கைப்பிடித்து இறக்குகிறாள். இவர் புதுசா வந்திருக்கிறாரு, நல்லா பாக்குறாருன்னு சொன்னாங்க, அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். டோக்கன் வாங்கி கொண்டு உட்கார அரை மணி நேரத்தில் அவர்களுக்கான அழைப்பு வந்தது. இவங்களுக்கு சுகர் அதிகமாக இருக்கு, அதனாலதான் மயக்கம். ப்ரிஸ்கிரிப்ஷன் படி மாத்திரைகள் கொடுக்க இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். மயக்கம் குறைஞ்சிடும். இவங்களுக்கு எல்லா டெஸ்டும் பண்ணணும். ஒரு வாரம் கழிச்சு திரும்ப கூட்டிட்டு வாங்க. Thank you doctor. Fees வேண்டாம் டாக்டர். உங்களுக்கு என்ன தெரியலையா? எனக்கு நீங்க யாருன்னு தெரியும். நீங்க மிஸ்ஸஸ் சாந்தி திவாகர் தானே? ஆமாம், நான் டாக்டர் திவாகரோட ஃப்ரெண்டு. திருச்சியில இருந்தேன். இப்ப சென்னைக்கு வந்து நான்கு மாதம் ஆகுது. உங்க கல்யாணத்துக்கு வந்து உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன். சாரி டாக்டர், மறந்துட்டேன். It's okay. Diwakar மாதிரி நல்ல ஃப்ரெண்டை இழந்துட்டோம். உங்க உங்களுக்கும் இழப்புதான் அதிகம். தயவு செய்து உங்க துக்கத்தை கிளப்புறேன்னு தப்பா நினைக்காதீங்க சாந்தி. மௌனமாக இருக்கிறாள். நீங்க வேலையில இருந்தீங்களே, திரும்ப ஒர்க் பண்றீங்களா? இல்ல டாக்டர், வீட்டில் தான் இருக்கேன். உங்களுக்கு ஒரு மகன் இல்லையா?
ஆமா, பிரபு யூகேஜி போறான். உங்களுக்கு எப்ப எந்த உதவி தேவைப்பட்டாலும் தாராளமா என்னை தேடி வரலாம். நீங்க திரும்ப வேலைக்கு போக பிரியப்பட்டால் என்னை ஹாஸ்பிட்டல் தாராளமா வந்து சேரலாம். இதை நான் என் நண்பனுக்கு செய்யற உதவியா தான் நினைக்கிறேன். உங்க அன்புக்கு நன்றி. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயம் வரேன். Thank you doctor. அம்மாவின் கையை பிடித்து அழைத்து வெளியே வருகிறாள். அந்த டாக்டர் ரொம்ப நல்லவரா இருக்காரு சாந்தி. மாப்பிள்ளை நண்பர் போல இருக்கு, எவ்வளவு அன்பா பேசுறாரு. ம், மாப்பிள்ளை இருந்திருந்தா வீட்டிலேயே எனக்கு ராஜ வைத்தியம் நடந்திருக்கும். எதுக்கும் கொடுப்பினை இல்லாம போச்சு. அம்மா பேசுவதை காதில் வாங்காதவளாய் அங்கு வரும் ஆட்டோவை கை நீட்டி நிறுத்துகிறாள். அம்மா, இந்த கஞ்சியை குடிச்சிட்டு மாத்திரை போடுங்க. இப்ப எப்படி இருக்கு? எவ்வளோ தேவலை. நீ எதுவும் சாப்பிடலையே சாந்தி. ஒரு வாய் காப்பியாவது போட்டு குடி. வேண்டாம்மா, அண்ணி ரூம்பை விட்டு வெளியே வரல. வந்தவளை வானு கூப்பிட கூட மனசு இல்ல. தேவையில்லாம நாளைக்கு உன்னை ஏதாவது சொல்லி காயப்படுத்துவாங்க. நான் வீட்டுக்கு போய் பாத்துக்கிறேன். நீ இரண்டு நாளைக்கு படுத்து ரெஸ்ட் எடுமா. அன்னைக்கு பயந்து வேலையை செய்து இழுத்து விட்டுக்காத. நம்ம ரெண்டு பேருமே பாவப்பட்ட ஜென்மமா பிறந்துட்டோம். உனக்கு வாழ்க்கையில சந்தோஷம் இல்ல, எனக்கு நிம்மதி இல்ல. அம்மா, இப்படி பலதையும் நினைச்சு மனசை போட்டு வருத்திக்காத. இந்த பாத்து இந்த பாத்திரத்துல கஞ்சி இருக்கு, பசிக்கும் போது குடி. நான் வரட்டுமா? இரண்டு நாள் கழிச்சு வரேன். டாக்டர் என்ன சொன்னாரு? எதுவும் கேட்காம இவர்களை பார்த்து வாசல் கதவை திறந்துவிட்டு ரூமுக்கு சென்று கதவை தாழ் கொண்ட அண்ணியின் சொல் சொல்லால் புறப்படுகிறாள் சாந்தி. வாசலில் நான்கு லாரி கம்பிகள் ஏற்றப்பட்டு தயாராக இருக்க ஸ்டீல் ஃபேக்டரியின் உள்ளே அமைக்கப்பட்டிருந்த கட்டிடத்தில் நுழைந்தார் சூப்பர்வைசர். எம்டி வந்தாச்சா? கார் நிக்குதே, பார்க்கலையா? இந்த லெட்டரில் கையெழுத்து வாங்கணும், உள்ளே போங்க. ஃபர்ஸ்ட் ரூம்ல இருக்காரு. மெல்ல தட்டி உள்ளே நிலைகிறார் நுழைகிறார். என்ன ராமானுஜன், லோடு ஏற்றி தயாராக இருக்கு அப்படிதானே? ஆமாம் சார். கொண்டாங்க. கையெழுத்து போட்டு தந்த திவாகர் கம்ப்யூட்டர் மூழ்கினான். ம், இந்த சின்ன வயசுலயே ஃபேக்டரிக்கு முதலாளியாக இருக்காரு. நல்ல திறமசாலி. இன்னும் கல்யாணம் ஆகல. யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ? வெளியேறினா சூப்பர்வைசர். சார், உங்களை பார்க்க உங்க ரிலேட்டிவ் பரமநாதங்கிறவர் வந்திருக்காரு. பரமு மாமான்னு சொன்னாரு, தெரியும்னு சொன்னாரு. அட்டெண்டர் சொல்ல, பரம மாமா எதுக்கு வீட்டுக்கு வராம என்ன தேடி ஆபீஸ்க்கு வந்திருக்கிறார்? நினைத்தபடி வர சொல்லுப்பா. உள்ளே நுழைந்தவரை எழுந்து வரவேற்றான். வாங்க மாமா, நீங்க ஃபேக்டரிக்கு வரமாட்டீங்க, என்ன தேடி இங்க வந்திருக்கீங்க? வீட்டுக்கு வந்திருக்கலாமே மாமா. இருக்கண்டுப்பா, உன்கிட்ட சில விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. வீட்டில் அம்சா உன் அப்பா இருப்பாரு. இது உன்கிட்ட பேசி முதலில் தெளிவுபடுத்திக்க வேண்டிய விஷயம். என்ன மாமா புதிர் போட்டு பேசுறீங்க? சரி, முதல்ல ஏதாவது ஜூஸ் குடிங்க, வெயில் நேரமா வந்திருக்கீங்க. இன்டர்காமில் சொல்ல சிறிது நேரத்தில் ஆப்பிள் ஜூஸ் வர ரசித்து குடிக்கிறார். இப்ப சொல்லுங்க மாமா, வீட்டுல ஒரு கல்யாணத்துக்கு பெண் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா தினகர்? கல்யாண பேச்சை எடுத்ததும் லேசாக முகம் சிவக்க, எனக்கு என்ன அவசரம் மாமா, சுமதி கல்யாணம் முடியணுமே.
அதான்ப்பா இரண்டையும் ஒரே சமயத்தில் முடிக்க நல்ல சம்மதத்தோடு வந்திருக்கேன். புரியல மாமா. புரியும்படியே சொல்றேன். கோயம்புத்தூர்ல அபர்ணா டெக்டைல்ஸ் மில் கேள்விப்பட்டிருப்பியே, அப்புறம் Aparna rice mill, Aparna theatre, இதுக்கெல்லாம் வாரிசாக இருக்கிற அவர் பொண்ணுக்கும் பையனுக்கும் ஒரே இடத்தில் கல்யாணத்தை முடிக்கணும்னு ரகுபதி பிரியப்படுறாரு. அண்ணன் தங்கையா இருக்கிற நல்ல குடும்பம், கௌரவமாக இடமா இருந்தா சொல்லுங்கன்னு சொன்னாரு. அவர் எனக்கு ரொம்ப நாள் பழக்கம், கோடி கணக்குல சொத்து இருக்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.